வாடிக்கையாளர்களுக்கு மெகா அதிரடி ஆஃபர். கிறிஸ்துமஸ், new year மற்றும் தைத்திருநாளை முன்னிட்டு நம்ம இம்போர்டாஸ் கேஷ் அண்ட் கேரியில் சுபாஷ், Surya, Rubicon, Maliban,
Neeru, Kings, SM Star, Ilakkiya and Leela போன்ற கம்பெனி பொருட்கள் நேரடி இறக்குமதியாளர்கள்.
வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்கள் மற்றும் தாயகத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மரக்கறி, மீன் வகைகள் ஃப்ரெஷ்ஷாகவும் வாங்க சிறந்த இடம்.
மேலும் 100 பிராங்குக்கு மேல் வாங்கினால் பொங்கல் பானை இலவசம்.
300 பிராங்குக்கு மேல் வாங்கினால் சுபாஷ் ரைஸ் குக்கர் இலவசம்.
500 பிராங்குக்கு மேல் வாங்கினால் சுபாஷ் மிக்சி இலவசம்.
இச்சலுகை 19/12/2020 முதல் 23/1/2021 வரை மட்டுமே.
ஜனவரி 2 சூரிச்சில் இம்போர்டாஸ் கேஷ் அண்ட் கேரி திறந்திருக்கும்.
இன்னும் எதுக்கு வெயிட்டிங்? உடனே செல்லுங்க.
எமது கிளைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamilan24 தொலைக்காட்சியின் துபாய் செய்திகள். இன்று 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. முதலில் தலைப்புச் செய்திகள். அமீரகத்தில் டூரிஸ்ட் விசா வைத்திருப்பவர்களின் செல்லுபடி காலத்தை ஒரு மாதத்துக்கு நீடிக்க துபாய் ஆட்சியாளர் உத்தரவு. துபாயில் புத்தாண்டு நிகழ்வையொட்டி மூடப்படும் சாலைகளின் விவரங்களை அறிவித்த RTA. பல நாட்களாக தேடப்பட்டு வந்த கடத்தல்காரர் காவல்துறையிடம் சிக்கினார். இனி விரிவான செய்திகள். அமீரகத்தில் டூரிஸ்ட் விசா வைத்திருப்பவர்களின் செல்லுபடி காலத்தை ஒரு மாதத்துக்கு நீடிக்க துபாய் ஆட்சியாளர் உத்தரவு. புதிய வகை கொரோனா வைரஸ் பரவலின் காரணமாக பல்வேறு நாடுகள் பயணக்கட்டுப்பாடுகளை விதித்துள்ளன. இதனால் அமீரகத்துக்கு சுற்றுலா விசாக்களில் வந்தவர்களும் தாங்கள் பயணம் மேற்கொள்வதில் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இதனை நிவர்த்தி செய்யும் விதமாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாய் ஆட்சியாளருமான மாண்புமிகு ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் அவர்கள் அமீரகத்தில் இருக்கின்ற சுற்றுலாவாசிகளின் விசாக்களை எந்த அரசாங்க கட்டணமுமின்றி ஒரு மாதத்துக்கு நீடிக்க உத்தரவு அளித்துள்ளார். இந்த உத்தரவின்படி ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து சுற்றுலாவாசிகளின் டூரிஸ்ட் விசாக்களும் எந்தவித கட்டணமுமின்றி ஒரு மாதத்துக்கு நீடிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவானது தற்போது ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு அமீரகத்தில் புத்தாண்டு விடுமுறைகளை கொண்டாடும் வாய்ப்பை வழங்குகிறது. மேலும் வரவிருக்கின்ற காலகட்டத்தில் சுற்றுலா பயணிகளுக்கான நடைமுறைகளை எளிதாக்குவதற்கும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தங்கியிருக்கின்ற போது அனைத்து சுற்றுலாவாசிகளின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் ஒத்துழைப்புக்கும் அரசாங்க நிறுவனங்கள் செயல்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. துபாயில் புத்தாண்டு நிகழ்வையொட்டி மூடப்படுகின்ற சாலைகளின் விவரங்கள் இவை.
புத்தாண்டையொட்டி பல்வேறு ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் டவுன் டவுன் துபாய் நடைபெறவிருக்கின்ற புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு அங்கிருக்கின்ற சில தெருக்களை மூடுவதாக துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி 4 மணி அளவிலிருந்து அவுத் ஸ்ட்ரீட் முதல் மேதான் ஸ்ட்ரீட் வரையிலும் அல் அசாயல் சாலையானது மூடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்து மற்றும் அவசர வாகனங்களுக்கு மட்டுமே இந்த சாலையை உபயோகப்படுத்த அனுமதி வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதேபோல Sheikh Mohammed bin Rashid Boulevard Street அங்கிருக்கின்ற பார்க்கிங் முடிந்தவுடன் மாலை 4 மணி முதல் மூடப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. எந்தவொரு அசௌகரியமும் ஏற்படாமல் இருக்க அந்த பகுதியில் முன்பதிவு உள்ளவர்கள் மாலை 4 மணிக்கு முன்னதாக தங்களுடைய வருகையை உறுதி செய்யுமாறு RTA அழைப்பு விடுத்துள்ளது. அதே நேரத்தில் பைனான்சியல் சென்டர் சாலை மாலை 4 மணி முதல் மூடப்படும். அன்று அல் ஜுகூர் ஸ்ட்ரீட் இரவு 8 மணிக்கு மூடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிசினஸ் பே ஸ்ட்ரீட் மற்றும் பைனான்சியல் சென்டர் ஸ்ட்ரீட் இடையே அமைந்துள்ள ஃபியூச்சர் ஸ்ட்ரீட் மாலை 6 மணி முதல் 8 மணி வரை பல்வேறு கட்டங்களாக படிப்படியாக மூடப்பட்டு நிகழ்வு முடியும் வரையிலும் தொடர்ந்து மூடப்பட்டிருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி மாலை 5 மணி முதல் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி காலை 6 மணி வரை புர்ஜ் கலிஃபா நிலையம் மூடப்படும் என்று RTA குறிப்பிட்டுள்ளது. பாதசாரிகள் பாதுகாப்பான முறையில் ஷேக் சையத் சாலையை கடக்க அனுமதிக்க புர்ஜ் கலிஃபா மெட்ரோ நிலையம் அருகே உள்ள ஷேக் சையத் சாலையில் வழக்கமான பாதசாரி கடக்கும் பகுதி அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல நாட்களாக தேடப்பட்டு வந்த போதைப்பொருள் கடத்தல்காரர் சிக்கினார். இந்த வருடம் மே மாதம் 4ஆம் தேதி வழக்கம் போல துபாய் காவல்துறை ரோந்து பணிகளில் ஈடுபட்டிருந்தது. அப்போது அடையாள சான்றிதழ்கள் எதுவும் இல்லாமல் சுற்றித் திரிந்த நபர் ஒருவரையை விசாரிக்கையில் அவர் முன்னுக்கு பின்னான முரணான பதில் அளிக்கவே அவரது அடையாள சான்றிதழை காண்பிக்குமாறு காவல்துறை பணித்திருக்கிறது. திருத்திருவன விழித்த அந்த நபர் மீது போலீசாருக்கு சந்தேகம் வரவே அவர் வைத்திருந்த பையை சோதனையிட்டிருக்கிறது. அதனுள்ளே தடை செய்யப்பட்ட கஞ்சா 1 கிலோ இருந்திருக்கிறது. உடனடியாக காவல் நிலையத்துக்கு அந்த நபர் கூட்டி செல்லப்பட்டு அவருக்கு DNA பரிசோதனை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் முடிவுகளை பார்த்த பிறகு போலீசார் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். ஏனென்றால் அவர் மீது ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. குற்றவாளியிடமிருந்து 980.17 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் மீதான வழக்கு துபாய் குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. 24 தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை